எவன் வந்தாலும் நீதி நேர்மை இங்கே இருக்காது. யார் வந்தாலும் ஓப்பனாக சொல்கிறேன், யார் வந்தாலும், ஏன்னா நீங்களாங்கன்னு நினைக்கிறேன், நானுங்களான்னு நினைக்கிறேன். லஞ்சம் ஒழியாது, ஊழல் ஒழியாது, கஞ்சா ஒழியாது, கள்ளச்சாராயம் ஒழியாது, கொலை ஒழியாது, கொள்ளை ஒழியாது, கடந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்க வேண்டியது. விஜய் அது அவன் ஏங்க நேற்று வரைக்கும் என்ன செஞ்சான்? நேற்று வரைக்கும் மக்கள் காண்டி ஏதாவது பண்ணியிருக்கானா? நீங்களே சொல்லுங்க. திமுக ஆட்சி இருக்கிறதுலையே இன்னொரு பீரியட் வந்துச்சுன்னு வச்சுங்க, நாடு தரிசுதான். உண்மையாக சொல்கிறேன், நாடு தரிசு. இன்னொரு பீரியட் வந்துச்சுன்னா நாடு தரிசுதான். அதாவது எல்லாம் கம்ப காட்சி. அது இருக்கிறதுலையே டிஎம்கே ஆட்சி கம்ப காட்சி, எதுவுமே கிடையாது, நிர்வாகமே இல்லை. தகவல் உரிமை சட்டத்துக்கு மனு அனுப்புனா திருப்பி திருப்பி பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். எந்த நிர்வாகமும் இல்லை. தாலுகா ஆஃபீஸில் அனுப்புனா மனுவே வரலைன்றான். அது ஒரு 50% பிச்சைக்காரராத்தானே வச்சுருக்கீங்க, அவங்க வாங்கத்தானே செய்வாங்க. கேட்டால் நீங்கள் கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. முதல்ல நம்ம மக்கள் வரிப்பணத்தில் நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்கிறதே தப்புங்கிறேன். உன் பிள்ளைக்கு செய்யறதுக்கு நீ சொல்லி காட்டுவியா? நீ சம்பாதிக்கிற இல்லைன்னு இல்லை, நீ சம்பாதிக்கிற, உன் பிள்ளைக்கு நீ செய்கிற. ட்ரௌசர் எடுத்து கொடுத்தேன், சட்டை எடுத்து கொடுத்தேன், பேண்ட் எடுத்து கொடுத்தேன், சட்டி எடுத்து கொடுத்தேன்னு யாராவது சொல்லுவாங்களா? அதே இன்னைக்கு நடக்குது. சந்தோஷம். யார் வந்தாலும் திருத்த முடியாதுயா. இந்தியாவில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எதுவுமே மாறாது. அது அது இங்கே தான் காசை கொடுத்தானே ஓட்டு வாங்கிடுறீங்க. கடைசியில் அவன் ஜாதியை பார்க்குறேன், காசை பார்க்குறேன், ரெண்டையும் தான் பார்க்குறேன். எங்காலும் நிற்கிதுன்னு தானே சொல்கிறேன். யார் வந்தாலும் எங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது தம்பி. யார் வந்தாலும் எங்களுக்கெல்லாம் கவலை கிடையாது. அப்படித்தான் இருக்க போகுது. அப்புறம் என்ன கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறணும், நம்மளை தான் நம்ம காப்பாற்றிக்கிறணும்.
டிவிகேவா இருக்கும்.
என்ன சார் அப்படி சொல்றதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக காரணம் இருக்குங்களா?
ஏன்னா நாங்க விஜய் ரசிகர், அதனாலேயே வரணும்னு ஆசைப்படுறோம். டிஎம்கே ஆச்சு பரவாயில்ல, ஆனா வந்து எங்களுக்கு விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு.
அவர் வந்துட்டா முதலமைச்சர் ஆயிட்டா என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு நம்புறோம். ரசிகர் ஓட்டு போட்டாவே ஜெயிச்சிடலாமே. நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே வந்துருச்சு. ஸோ இந்த டைம்ல வந்து புதுசா டிஃப்ரெண்ட்டாக வந்தா நல்லா இருக்கும்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ எனக்கு வந்துருவாங்கன்னு ஒரு தாட் இருக்கு, நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கு. கூட்டம் வந்து ஓட்டா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பா இருக்கு,
எங்க மம்மிட்ட டேடிட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறோம், ஓட்டு போடுவாங்க. என் தம்பி வந்து அஜித் ரசிகர் தான், ஆனா அவனே வந்து விஜய்க்கு போடுவான், டிவிகே.
டிவிகே தான்.
டிஎம்கே வந்தால் நல்லதான். பட் இப்போ வர டிஎம்கே ஆட்சி இன்னும் இந்த வட்டம் சரியில்லை. எந்த டிராஃபிக்கு எல்லாமே எதுவும் கண்ட்ரோல் சரியில்லை. போலீஸ் டிராஃபிக்கோ கார்பரேஷனோ ரோடு பொறுத்தளவோ மற்றது முதல் விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ எதுவும் சரியில்லை. எல்லாம் ஆக்சுவலாக டிஎம்கே வந்தாலும் நல்லதுதான்.
விஜயெல்லாம் இன்னும் சார் இன்னும் ஆட்சி நடத்த முடியாதுல்ல. இன்னும் வர
வாய்ப்பே கொடுக்காம எப்படி அப்படி சொல்றீங்க?
வாய்ப்பு எப்படி? வாய்ப்பு கொடுத்தா முதல் எம்எல்ஏ அந்த மாதிரி வந்தால் தான் வாய்ப்பு வரும். அதுக்காக எடுத்த உடனே ஆட்சியில் உட்காந்தா நீங்கள் சொல்கிற மாதிரி வர முடியாதுல்ல. அவங்க கொடுத்தா எடுத்த மாதிரி பார்க்க முடியாதுல்ல. நாட்டில் பொறுத்தது எங்கே என் பொறுத்த அளவு டிஎம்கே வந்தால் பெஸ்ட்டு.
விஜய்க்கு வந்து இளைஞர்கள் ஆதரவு பயங்கரமா இருக்குது.
ஆதரவு ரைட்டு, அது ஓட்டு பிரிக்கலாம், எல்லாம் செய்யலாம். அந்த ஆதரவு ரைட்டு. விஜயகாந்துக்கு நல்லா வந்துச்சு ஆதரவு. ஆனால் அந்த மாதிரி வரணுமுங்க. ஆட்சி நடத்துறது ஒன்றும் இருக்கணும்ல. தமிழ்நாட்டு பொறுத்தளவு ரெண்டு கட்சி இருந்துச்சு, அண்ணா டிஎம்கே, டிஎம்கே. இப்போதைக்கு டிஎம்கே தான் இருக்குது.
மக்கள்லாம் மாற்றத்திற்கான ஒரு தலைவரை தேடுறாங்க. அவர் விஜயா இருக்க வாய்ப்பு
தலைவர் ஆகலாம், பட்டு சிஎம் ஆகிற அளவு பார்க்குற அளவு விஜய் இன்னும் நோ சான்ஸ். நல்லது இல்லை, அது இன்னும் முடியாது அவங்கனால ஆட்சி நடத்துறது.
எந்த ஏரியாண்ணா நீங்க?
எங்கள் என் ஏரியா மேலாவணி முலாதி, மத்திய தொகுதி. ஓட்டு மத்திய தொகுதி தான், காஞ்சாமேட் ஸ்கூல்.
அது கணிக்க முடியாது. கூட்டணி நல்லா இருந்துச்சுன்னா ஏடிஎம்கே கண்டிப்பாக வரும். அப்படிங்கிறப்ப விஜய் வந்து எதிர்கட்சியாக கூட வரலாம், சான்ஸ் இருக்குது. விஜய் வந்து ஆரம்பத்தில் எப்படி வந்தார்? கட்சி ஆரம்பித்தார், வந்தார், எதிர்கட்சியாக வந்தார். அந்த மாதிரி ஏடிஎம்கே வந்து எதிர்கட்சியாக விஜய் வரலாம். டிஎம்கேக்கு சாத்தியம் இல்லை. என்ன காரணம்னா கரண்ட் பில்லு 250 ரூபா கட்டி இன்னைக்கு 600 ரூபா கட்டுறேன். வீட்டு வாடகை கூடி போச்சு, இப்போ வரியை கூட்டிட்டாங்க, எல்லா வரியும் கூடிருச்சு. அதுதான் 1000 ரூபா கொடுக்குற பேரில் வந்து 1000 ரூபா யார்கிட்ட கொடுக்குறாங்க? 250 ரூபா கரண்ட் பில்லு கட்ட வந்து இன்றைக்கி 600 ரூபா கொடுக்குறாங்க. நான் ஏன்டா பிடிங்கன்னா இந்த 1000 ரூபா வந்து வீட்டுக்கு கொடுக்குறாங்க. அதனால் டிஎம்கே வர்றது வேஸ்ட்டு. ஆனால் அவங்க 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க ஏடிஎம்கே, கரண்ட் பில்லை கூட்டலை. இவங்க வந்து பத்திரப்பதிவுலேருந்து எல்லாமே கூட்டிட்டாங்க. அதனால் வர்றதுக்கு சான்ஸு இல்லை. விஜய் வர்றது எதிர்கட்சியாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதான் ஏடிஎம்கே சரியான நல்ல கூட்டணியாக இருந்தால் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. எதிர்கட்சியாக வருவோம். அப்படி விஜய் அது வந்து அதாவது எடுத்தோமா ஒரு கட்சி ஆரம்பித்து உடனே யாரும் ஆட்சிக்கு வந்தது கிடையாது. படுத்துக்கிட்டே எம்ஜிஆர் மாதிரி ஓட்டு வாங்கினது யாரும் கிடையாது. என்னுடைய கருத்து அதான். எனக்கு தெரிஞ்சு அதையும் சொல்கிறேன்ல, ஏடிஎம்கே வரும் நல்ல கூட்டணியாக இருந்தால் ஏடிஎம் எதிர்கட்சி விஜய்.
டிவிகே வந்து இருக்குது, அமைப்பு இருக்குது, வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இளைஞர்கள் வந்து நிறையா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அதனால் வரலாம்னு சான்ஸ் இருக்குது. அது வந்து பெரிய கட்சி 2-3 கட்சிகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். இதுதான் ஆட்சி பெரிய கட்சி, அது எப்பயும் போல் அவங்க செய்கிறது செய்யத்தான் செய்வாங்க. விஜயா வந்து அவங்க நல்லது செய்யணும்னு நினைக்கிறான், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைண்ணே. ஆமாம், வாய்ப்பு கொடுக்கணும். கொடுத்து பார்த்தா தான் தெரியும் யார் என்னன்றது, கொடுத்தா தான் தெரியும். என்ன ஜெயிச்சிருவாங்களான்றதெல்லாம் டவுட் தானே. முதல்ல வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வரணும், வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அப்படியெல்லாம் கிடையாது. விஜய் ரசிகர்கள் வந்து அவங்க ஓட்டு போடத்தான் செய்வாங்க. பெண்களோட சப்போர்ட்டு நிறைய இருக்குது.
அப்படியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வர்றவங்க வந்து உண்மையாக போடுவாங்க. அது ஆளுங்கட்சி தான் எப்படின்னு சொல்லுவோம், ஆளுங்கட்சி தான் சொல்லுவாங்க எல்லோரும். நீ யார்கிட்ட கேட்டாலும் ஆளுங்கட்சி தான் சொல்லுவாங்க.
உங்க ஆசை வந்து
எங்களுக்கு வந்து வரணும்னு தான் ஆசை. நான் விஜய் வருவாருன்னு வந்து ஏதோ ஒரு மக்களுக்கு நல்லது செஞ்சாருன்னா நல்லது தான்.
ஆனால் அதாவதுண்ணே, மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறாங்க. மாற்றத்தை விரும்புகிறனால வந்து மாறும். இளைஞர் மத்தியில் இருக்குது, மற்றபடி பெரியவங்க மத்தியில் அது அவருடைய என்ன அவர் களத்துக்கு வரலை. களத்துக்கு வந்து ஜனங்களை பார்த்து ஜனங்களை சந்திக்கும் போது தான் வந்து அவருடைய வாய்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். இப்போதைக்கு இருக்கிறது வந்து திமுகவில் வந்து திமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பஸ்ஸு இதெல்லாம் கொடுக்குறதுனால. ஆனால் தொழில் ரீதியாக பார்க்கும்போது இல்லை, வாய்ப்பு இல்லை.
எனக்கு தெரிஞ்சு 2026ல் ஆட்சி அமைக்க போகிறது டிவிகேன்னு நம்புகிறேன். ஆமாம், என்ன காரணம்னு சொல்ல முடியாது. மக்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறாப்புல. ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், என்னோட கருத்து அதான். நான் மதுரையில் மத்திய தொகுதி தான், பெரியார் பஸ் ஸ்டாண்ட் தான். திமுக இதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு. வர ரெண்டு ஆட்சி மாறி மாறி வர்றதுக்கு இந்த வருஷம் 2026ல் புது ஆட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்றது தான் மக்களோட கருத்து. அப்படிலாம் இல்லைண்ணா, அல்ல ரசிகர்லாம் இல்லை, பெண்கள் எல்லாமே இப்போ எல்லா மக்களுகளும் ரசிகர்னு வரல, ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் டிவி கேக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்பி வராங்க. வேற ஒன்றும் டிவிகே தானா விஜய்.
விஜய் தான் ஆட்சி அமைப்பார். விலைவாசிகள் ஏற்றம் எல்லாம் வேலை தொழில் வெட்டி இல்லை, அதனால் வர்றது கடிச்சிட்டேன். ஜெயிக்கணும், வரணும், மக்கள் மாற்றி போடணும். மக்கள் மாற்றி போட்டால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நிறையா இருக்குது, இளைஞர் ஆதரவுகள்லாம் இருக்குது. அது எப்படி இப்போ போடுவாங்க, போடுறவங்க போடுவாங்க. நினைக்கிறோம்னா நம்ம வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டதே நம்ம மக்கள் தான் நம்மளுக்கு, மக்கள் தான் செய்யுது. பிடிக்கும். அவர் தான் வருவார், அவர் தான் வருவார், விஜய் தான். ஏடிஎம்கே கூட்டணியில் வந்தாலும் கூட ஒட்டு வந்துடலாம். அவரை கஷ்டம். வேலை வெட்டி இல்லைங்க மக்களுக்கு. இப்போ வருமானம் இல்லை, வருமானம் இல்லை. நான்லாம் டீ வியாபாரம் பார்க்குறேன், வருமானம் இல்லை. நாங்கள் என்ன செய்வோம்? மக்கள் இது முதல்ல எடப்பாடி இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வியாபாரம் இல்லை, தொழில் இல்லை. விஜய் தான் வருவார்.
தளபதி வந்தால் நல்லா இருக்கும். தல இளைய தளபதி விஜய். இல்லை, ஒரு மாற்றம் இருக்கட்டுமே. இவ்வளோ இவ்வளோ வருஷமாக 50 வருஷம் 60 வருஷம் ஆண்டுக்கிட்டு இருந்தாங்க. சின்ன ஒரு மாற்றம் வரட்டுமே, பார்ப்போம். அவர் வந்தால் நல்லது பண்ணணும். பண்ணால் வந்து அவர் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது பண்ணுறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அவர் வந்து அவரோட ஆட்சி அடுத்து யாரும் அகற்ற முடியாது சார். அவங்க இவ்வளோ வருஷம் ஆண்டாங்க, சரி புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம கொஞ்சம் வழி விடுவோமே. ரசிகர்னு சொல்ல முடியாது சார். அது அவங்கவுங்க அந்த டயத்தில் அவங்க என்ன மனசு இருக்கோ அதை படி தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அப்படி நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். அது எல்லா கட்சி எல்லா தலைவரும் வந்தாலும் போகத்தான் செய்கிறாங்க. அதுக்காண்டி அவங்க ஓட்டு போடாமல் இருப்பாங்க. எல்லோரும் ஓட்டு அவங்கவுங்க மனசுக்கு யார் பிடிக்குதோ அவங்களுக்கு போட்டுருவாங்க.
நாங்கள் ஆணையூரில் இருக்கோம் சார். அதே இளைய தளபதி விஜய் வந்தாலும் வாய்ப்பு இருக்குது சார். மக்கள் எல்லாரும் புது மாற்றம் வேணும்னு சொன்னாங்கன்னா வர வாய்ப்பு இருக்குது. மக்களால் முடியாது எதுவும் கிடையாது. மக்கள் நினச்சா முடியும்.
ஏன்னா அதை பற்றி இப்போ எதுவும் நம்ம ஃபுல்லாக பேச முடியாது. ஏன்னா ரெண்டு பக்கமும் மாறி இருக்குது. ஆட்சி மாறணும் தான் எல்லா பேரும் நினச்சிருக்காங்க. அது என்ன நடக்கும்ன்றது வந்து மக்கள் பார்த்து தான் தீர்வு பண்ணணும். அதை பற்றி நம்ம அவ்வளோவா சொல்ல முடியாது. திமுக ஆட்சி அது பாட்டுக்கு அது ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அதை செய்ய மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் மாறுனா நல்லாயிருக்கும், அவ்வளோதான். விஜய் வேற ஒன்றும் இல்லை. என்னன்னே விஜய் ரசிகர்னு இல்லை, ரசிகரை இப்போ ஓட்டு போட்டால் இது பத்தாது, ஜெயிக்க முடியாது அவர். அதனால் மக்கள் எல்லாரும் செயல்பட்டாதான் அது வந்து நடக்கும். ஒரு 2026ன்னு அவர் சொல்கிறாப்புல, அது என்னன்றது வந்து பார்த்தா தான் தெரியும். எதையும் உறுதியாக எதையும் யாரையுமே எதுவுமே சொல்ல முடியாது. அது எப்படி ஜெயிக்க முடியும்? பல வருஷமாக எல்லா பேரும் போராடுறாங்க. அந்த போராட்டத்தில் இவரும் இருக்கார். என்னன்னு பார்ப்போம், அவ்வளோதான்.